Arakkonam அருகே ஆதி திராவிட நலத்துறை வட்டாட்சியர் நேரில் இலவச வீட்டுமனைகளை கட்டப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அரசு சார்பில் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் இலவச வீட்டுமனைகள் வீடு கட்டப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்யும் வகையில் அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த அம்மனூர் பகுதியில் ஆதிதிராவிட நலத்துறை சார்பில் 108 பேருக்கு இலவச வீட்டுமனை வழங்கப்பட்டது. பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட வீட்டுமனை உரிய நபர்கள் வசம் உள்ளதா, அதேபோல் வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறதா என ஆய்வு மேற்கொள்ள வாலாஜா ஆதிதிராவிடர் நலத்துறை வட்டாட்சியர் ராஜலட்சுமி தலைமையில் நேரில் வந்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதில் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் செய்திகளுக்காக செய்தியாளர் கே. பிரபுதாஸ்.